வந்திருக்கக்கூடியவர் என்னுடைய உடன்பிறவா சகோதரர் நண்பர் திரு நரசிம்மன் அவர்கள், இயற்பியல் முதுகலை ஆசிரியர். ஒரு காம்போ, எந்த ஒரு ஈகோவும் இருக்காது எங்களோட. நான் நிறைய ஆசிரியர்கள் கூட்டத்தில் கூட சொல்லியிருக்கேன், ரெண்டு பேருமே பீரியட்ஸ் அழகாக பிரிச்சுக்கிட்டு கல் பிரைட்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப பிஸியாகவே ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு எந்த ஒரு வேறுபாடு பார்க்காமல் ஈகோ இல்லாமல் பழகக்கூடிய ஒரு இனிய நண்பர். ஒரு அறிவியல் துறையில மட்டும் ஈடுபாடு இல்லை, பல துறைகள்ல ஒரு வல்லவன் போதும். இங்க வட்டமேல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில 5 மணிக்கு முடியும், 5 மணிக்கு குப்பம் ஹார்மோனியம் கத்துக்கிறது, அப்புறம் பாட்டு ஒரு வயதான ஒரு பாடகர் போய் பாட்டு கத்துக்கிறது, டான்ஸ் ஒன்று தான் அவர் கத்துக்கலன்னு நினைக்கிறேன். மீதி எல்லா துறைகளிலுமே எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ காலையில 6 மணிலேருந்து நைட் 11 மணிக்கு பிஸியாகவே இருப்பார். ஏதாவது ஒன்று கத்துக்கணும், அதை வந்து ஏழை மாணவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், நண்பர் நரசிம்மன் சார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அம்பேத்கர் தான் அடிக்கடி இந்த விஷயங்களை பத்தி பேசிட்டே இருப்பாரு. திடீர்னு கூப்பிட்டு டெலஸ்கோப் வைக்க போறோம், ஸ்கூல்ல வச்சு காட்டணும்னு சொன்னாங்க. சரி, நான் பக்கத்துல எவ்வளவு பேர் வந்தீங்க அன்னைக்கு? கை தூக்கு பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம். கை தூக்கு. மாணவர்கள் மட்டுமே 100 பேருக்கு மேல வந்தாங்க. பொதுமக்கள் ஒரு 60-70 பேர் வந்திருப்பாங்க. பொதுமக்கள் கிட்டத்தட்ட 200க்கு நெருங்கிடுச்சு இல்லையா? 200 பேர் கிட்ட கண்டு கழிச்சாங்க. அது நரசிம்மன் சார் வந்து இவ்வளவு ஆர்வமா ஒவ்வொரு பள்ளிக்கும் கொண்டு சென்று அந்த பள்ளி மாணவர்கள், அதுவும் கிராமப்புற மாணவர்கள் அதை கண்டு ரசிக்க வேண்டும், அதை பற்றிய புரிதல் அவர்களுக்கு வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த டெலஸ்கோப் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறது உண்மையாகவே பாராட்டுக்குரியது, போற்றுதலுக்குரியது. நிஜமாவே நானும் முதல் முறையாக தான் பார்த்தேன். அறிவியல் புத்தகத்துல நம்ம பார்க்கக்கூடிய அந்த நிலவுடைய அந்த வடிவங்கள் எல்லாம் சின்ன சின்னதா அரை நிலவும் முழு நிலவு வரைக்கும் பார்க்கக்கூடிய அந்த எல்லாத்தையும் ரொம்ப க்ளோஸா நம்ம பார்க்கறதுக்கான அந்த வாய்ப்பு கிடைச்சது. எங்கேயும் நிறைய இடங்களுக்கு போறோம், நிறைய இடத்துல பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்து கூட பார்க்காம வந்துடுறோம். ஆனா நம்ம ஊர்ல நம்ம மக்கள் மத்தியில நம்ம மாணவர்களோடு சேர்ந்து அதை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருந்து நினைக்கிறேன். நானும் திரும்ப திரும்ப ஒரு 3 தடவை பார்த்து நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. அதே போல அந்த சனி கோள் பார்க்கும்போது நம்ம ஜஸ்ட் நம்ம நட்சத்திரம் மாதிரி தான் தெரியும், சின்னதா ரொம்ப குட்டியா இருக்கு, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஆனா டெலஸ்கோப் வழியா பார்க்கும்பொழுது அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வளையம், அந்த நட்சத்திரத்துடைய வளையத்தை பார்க்கும்போது இப்படிதான் இருக்கு அப்படின்னு நம்ம புத்தகத்துல பாக்குற மாதிரி சும்மா அது இமேஜுக்காக அப்படி போடுறாங்கன்னு நினைச்சேன் நானு. ஆனா அந்த டெலஸ்கோப் வழியா பார்க்கும்போது அது உண்மையாவே அதை சுத்தி ஒரு வட்டம் இருக்குது, ஓவர் ஷேப்ல ஒரு வட்டம் ஒண்ணு தெரிஞ்சது, ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அது கொஞ்சம் படம் எடுக்க சொல்ல எடுக்க மாட்டாரு. நம்ம ஊர்ல ரொம்ப வயதானவர்கள்லாம் தாத்தா பாட்டி எல்லாம் கூட வந்து லைன்ல நின்று பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா அவங்க இந்த எல்லையற்ற மகிழ்ச்சி எல்லாம் வீடியோ பதிவு பண்ணிருக்காரு நினைக்கிறேன், போட்டிருப்பாங்க. ஒரு பாட்டி எல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆஹா. அப்புறம் இன்னொருத்தர் வந்து பார்த்தாரு, அவரு என்ன சொன்னார், சந்திர மண்டலத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்குல்ல, இன்னும் அவர் எங்க கூட்டு போக போறாரு தெரியல. அந்த வகையில மீண்டும் ஒரு முறை நரசிம்மன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க தொடர்ந்து இந்த பணியை செய்யுங்க. இந்த பணிக்கு தேவையான உதவி தேவைப்பட்டாலும் தாராளமா நீங்க கேளுங்க, எங்களால் முடிஞ்ச நாங்க நிச்சயமா செய்வோம் சொல்லி.
இயற்பியலும் வேதியியலும் இரண்டர கலந்ததாக வளர்ந்த பள்ளியில் வளர்ந்த இரண்டு ஜாம்பவான்கள் அப்படின்னாங்க. இவர் physics, sir chemistry, HM sir. அந்த பள்ளியில ரொம்ப நீண்ட காலமாக இருவரும் மாணவருடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பள்ளியில் இருக்கக்கூடிய நரசிம்மன் சார் பாத்தீங்கன்னா நல்லா பேசுங்க நல்லதே பேசுங்க ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சி நினைக்கிறேன். அதுல நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர்கிட்ட மாநில அளவில் இரண்டாவது பரிசு பெற்ற ஒரு சிறப்புமிக்க ஒருடைய சிறந்த ஒரு பேச்சாளர். அவர் சிறப்பு மிக்க பேச்சாளர் மட்டுமா அப்படின்னா இல்லை. நான் பயிற்சி பெறக்கூடிய பட்டிமன்ற நிகழ்ச்சி ஆகட்டும், அன்பு குளோபல் ஃபேமிலி ஆகட்டும், அதுல என்னுடைய முன்னோடின்னு தான் சொல்லணும். எங்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடியவர், எங்களையெல்லாம் பேசுவதற்கு பயிற்சி பாசறையில் பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடியவர் தான் நரசிம்மன் சார். அவருடைய கவிதையாகட்டும், பேச்சாற்றலாகட்டும், பட்டிமன்ற நிகழ்ச்சியாகட்டும், சொற்பொழிவாகட்டும், தன்னம்பிக்கை பேச்சாகட்டும், கட்டாயம் கேட்பவர்கள் மனங்களில் ஏதோ ஒரு மாற்றத்தை, ஏதோ ஒரு சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு சக்தி அவரிடமே இயற்கையாக இருந்து கொண்டிருக்கிறது.